Hi friends, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா minikodampakkam அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஸ்பாட் பேரு. இது இந்த shootingspart உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சிருக்கா? தெரிஞ்சிருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட்ல வந்து எனக்கு சொல்லுங்க, இந்த என்ன என்ன ஷூட்டிங் ஸ்பாட்டுன்னு நீங்க சொல்லுங்க. ஆஹ் இந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூறுக்கும் மேற்பட்ட படம் எடுத்திருக்கிறாங்க. அதுல வந்து குறிப்பா சொல்லணும்னா கடைசியா எடுத்த படம் வந்து மசாலா கபே அப்படின்னு சொல்லிட்டு கலகலப்பு என்ற படம் வந்து இந்த இடத்துல எடுத்திருக்காங்க. ஆஹ் அதுக்கு மேல இருநூறுக்கும் மேற்பட்ட படம் இங்க எடுத்திருக்கிறாங்க. நல்ல புகழ்பெற்ற படமே நிறைய படம் எடுத்திருக்காங்க. ஆஹ் வாங்க அப்படியே முன்னாடி போய் அந்த முன்னாடி வீட்டுக்கு முன்னாடி பார்க்கலாம். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த கோயில்ல வந்து இந்த இடத்துல வீட்டுக்கு முன்னாடி ஒரு கோயில் மாதிரி இருக்கு. இந்த இடத்துலயும் வந்து நிறைய படங்கள் வந்து எடுத்திருக்காங்க இந்த இடத்துலயும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வாங்க அந்த முன்னாடி வாசலை பார்க்கலாம். ஏன்னா இதுக்கு உள்ள போறதுக்கு நமக்கு அனுமதி இல்லை. ஏன்னு கேட்டா இங்க வீட்டுல குடியிருக்கிறாங்க. ஸோ வந்து நம்ம முன்னாடி என்ட்ரன்ஸ் வேணா பார்க்கலாம். வீட்டோட கதவு முன்னாடி என்ட்ரன்ஸ். பார்க்கறதுக்கே ரொம்ப இது. உள்ள போறதுக்கு நமக்கு வாய்ப்பு கிடைச்சி எதிர்பார்ப்போம். உள்ள போறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல, ஏன்னா வீட்டுல குடியிருக்கிறாங்க. ஸோ வந்து இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம நம்ம கேமராமேன் வாசி அவரு தான் இதை கேமரா பிடிச்சிட்டு இருக்காரு. இங்க வரணும்னு அவரு தான் ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருந்தாரு இந்த படத்தை, இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டை பார்க்கணும்னு சொல்லிட்டு. ஏன்னா எனக்கு இந்த ஏரியா ரொம்ப பழக்கம். நான் வந்து அடிக்கடி சத்தியமங்கலம் இருக்கேன். இந்த ஏரியா எனக்கு ரொம்ப பழக்கம். சரி, நம்ம கேமராமேன் வந்து வாசி தான் வந்து இந்த இடத்த பார்க்கணும் அவரை கூட நீங்க பார்க்கலாம்.
ஹாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுவரையிலும் எல்லாமே நம்ம காமிச்சதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ இதுவரையிலும் நம்ம சேனலை லைக் பண்ணலைன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.